Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக விளங்கும் ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கான தெய்வ வழிபாடுகள் மற்றும் செல்ல வேண்டிய கோயில்கள் அனைத்தும் இதுல சொல்லப்படுதுங்க. இதுல உங்களால எது எளிதாக செய்ய முடியுமோ அதை செய்து நீங்கள் பயனடைவதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நேயர்களே, உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவானுங்க. அதனால மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்க கோயிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு அர்ச்சனை செய்து பச்சை ஆடையை அவருக்கு உடுத்தி பச்சை பயிறு நைவேத்தியமாக படைத்து மேலும் நீங்க பச்சை திரி போட்டு விளக்கேற்றி அவரை நீங்க வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைத்து சிறப்பாக வாழ முடியுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையாக சனி பகவான் இருக்கிறாருங்க. அதனால நீங்க சனிக்கிழமைகள்ல சனி பகவானை சென்று தரிசிப்பதும் அவர்களுக்கு முடிந்த அபிஷேக ஆராதனை அர்ச்சனை செய்வதும், மேலும் நீங்க வந்து சனிக்கிழமையில அவருக்கு இலுப்ப எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது என்பது சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்துல எள்ளு தானம் நீங்க கொடுக்கலாம். அதாவது எள்ளு உருண்டை, இனிப்பு எள்ளு உருண்டைகளை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்து வருவது சிறப்பாக இருக்கும். நீங்க தினம்தோறுமே நீங்க சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்லி வந்தீங்கன்னா அது மிக மிக சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரம் தோஷம் பெற்ற கிரகம் செவ்வாயாக இருக்குதுங்க. செவ்வாய் தோஷம் பெற்றா எனக்கு என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா நிலம், சொத்துல, வீடுல பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரம் இருந்தால் அவர்களோட உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு இரத்த சம்பந்தமான நோய்கள் வரக்கூடியதாக இருக்கும். தைரியம் குறைவாக இருக்கும், வீரியம் குறைவாக இருக்கும். இப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. திருமணம் கூட உங்களுக்கு லேட் ஆகுவதற்கான, அதாவது எளிதில் நடைபெறாமல் நிறைய முயற்சி செய்து நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் நடைபெறக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்காக நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய், அதாவது நவகிரகத்துல இருக்கிற செவ்வாய் பகவானை நீங்க வணங்கி வருவதும், மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்க செந்நிற ஆடையை தானமா கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவானுடைய அதிபதியான முருகப்பெருமானை நீங்க செவ்வரளி மலரை சாற்றி செவ்வாய்க்கிழமைகளை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம செவ்வாயால ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்க பெறுவதாக இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க செல்ல வேண்டிய மிக முக்கியமான கோயில் எதுன்னு கேட்டீங்கன்னா இலுப்பைப்பட்டு என்னும் ஊர்ல உள்ள அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் கோயில் தாங்க. இங்கு இறைவன் நீலகண்டேஸ்வரராகவும் படிக்கரை நாதராகவும் இறைவி இங்க அமிர்தகர வள்ளியாகவும் மங்கள நாயகியாகவும் காட்சி தரக்கூடியதாக இருக்குங்க. இந்த இலுப்பைப்பட்டு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மயிலாடுதுறைக்கு அருகில இந்த கோயில் அமைந்துள்ளதுங்க. இந்த கோயிலுக்கு நீங்க சென்று வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்க பெறுவதாக இருக்குங்க.
அடுத்து நீங்க செல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான கோயில் எதுன்னு கேட்டீங்கன்னா காருக்குடி என்னும் ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு நீங்க செல்லணுங்க. இந்த ஊர் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா முசிறி என்னும் ஊர்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஊர் அமைந்து இருக்குதுங்க. இந்த ஊருக்கு சென்று இங்கு உள்ள சிவன் கோயிலை நீங்க வணங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல இன்பங்களை பெறுவதற்காக இந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. மேலும் பாத்தீங்கன்னா நீங்க செல்ல வேண்டிய மற்ற கோயில்கள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரை மீனாட்சி தாங்க உங்களுக்கு நீங்க செல்ல வேண்டிய அடுத்த கோயிலாக இருக்குது. அதாவது வருடத்துல இரண்டு முறையோ அல்லது வருடத்துக்கு ஒரு முறையோ நீங்க மதுரைக்கு சென்று அங்க மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரையும் வழிபட்டு வருவது என்பது உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அதிர்ஷ்டமாக அமைவதற்கு இது உதவக்கூடியதாக இருக்குங்க. அடுத்து நீங்க செல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான கோயில் எதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீரங்கம்ங்க. ஸ்ரீரங்கத்துல அதாவது புதன் பகவானுடைய அதிபதியாக உங்களுக்கு பெருமாள் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. பெருமாளுடைய ஸ்தலத்துல மிகவும் சிறப்பான ஸ்தலமாக ஸ்ரீரங்கம் அமைந்துள்ளதுங்க. நீங்க புதன் கிழமைகள்ல இந்த கோயிலுக்கு சென்று நீங்க பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி வழிபட்டு வருவதும் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் முன்னேற்றத்துடன் இருப்பதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க செல்ல வேண்டிய மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்க. ஏன் திருச்செங்கோடுக்கு செல்லணும்னா உங்களுடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இலுப்பை மரமாக இருக்குதுங்க. அதனால இலுப்பை மரத்தை விருட்சமாக கொண்ட ஸ்தலமாக இந்த திருச்செங்கோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு சென்று வருவதன் மூலமாக உங்களுடைய ஆயுள் நீண்டு இருப்பதற்கும் வம்பு வழக்கு கடன் தொல்லை இவையெல்லாம் தீருவதற்கு இந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைகள்ல நீங்க கருட வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. மேலும் நீங்க தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள சூரிய லிங்கத்தை நீங்க வழிபடுவது என்பது உங்களுடைய வாழ்க்கை ஏற்றத்திற்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க வீட்டில் வைத்து வணங்க வேண்டிய எந்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா மகா சுதர்சன எந்திரம்ங்க. இதை நீங்க வீட்டுல வைத்து வணங்கி வருவது என்பது மிகவும் சிறப்பானதாக இருக்குதுங்க. உங்களுடைய நட்சத்திரத்துல தோன்றிய அம்மன் யாருன்னு கேட்டீங்கன்னா மாசாணி அம்மனாக இருக்கிறாங்க. அதனால நீங்க மாசாணி அம்மனை நீங்க வழிபட்டு வருவதும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் நீங்குவதற்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. முடிந்தவர்கள் நீங்க சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வணங்குவதோடு வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பா நீங்க திருநள்ளாறு சென்று அங்குள்ள சனி பகவானை வணங்குவது என்பது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் வருடத்திற்கு ஒரு முறை நீங்க திருச்செந்தூர் சென்று அங்குள்ள முருகப்பெருமானை வணங்குங்க, அதுவும் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுடைய நவ கிரக கர்ம நிவர்த்தி ஸ்தலமாக இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா ஓமாம் புலியூருங்க. இந்த ஓமாம் புலியூரில் உள்ள சிவபெருமான் கோயில்ல வீற்றிருக்கும் சனி பகவானை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா, அதாவது எந்த நவகிரகத்தால உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் அதை தீரக்கூடிய ஸ்தலமாக இந்த ஓமாம்புலியூர் அமைந்துள்ளதுங்க. இங்கு சென்று சனி வழிபாடு நீங்க பண்ணுவது என்பது மிக மிக சிறப்பாக உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுக்கான பைரவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சம்ஹார பைரவர் தாங்க உங்களுக்கான பைரவராக இருக்கிறார். இவர் எந்த ஊர்ல வீற்றிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா முசிறியிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டரில் உள்ள தாத்தையங்காரிப்பேட்டை என்னும் ஊர்ல இவர் அமைந்திருக்கிறாருங்க. இவரை சென்று பார்ப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து ஊழ்வினைகளும் கரைவதற்கான ஒரு சிறப்பான கோயிலாக ஸ்தலமாக இந்த இடம் உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல எந்த சிவஸ்வரூபம் வைத்து வணங்கினா சிறப்பா இருக்கும்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழி வழிபாடு என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதாவது சிவபெருமான், பார்வதி தாய், முருகர், பிள்ளையார்னு குடும்பமா இருக்கக்கூடிய அந்த உருவப்படத்தை நீங்க வீட்டில் வைத்து வணங்குவது என்பது உங்களுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டமாக அமைவதற்கான சிவஸ்வரூபமாக உங்களுக்கு இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திர நாள்ல நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கையில எப்பொழுதும் பணம் புழக்கம் இருந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பூரட்டாதி நட்சத்திர நாள்ல உங்களுடைய குல தெய்வத்திற்கு சென்று நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. சரி, இது வரைக்கும் உங்களுக்கு கோயில்களை பத்தி சொல்லிட்டு வந்தேன். இப்போ உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயில்களுக்கு சென்று எந்த மாதிரியான வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வசந்தம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாங்க. நீங்க புதன்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயிலுக்கு சென்று அங்க உள்ள விநாயகருக்கு நீங்க பச்சை வண்ண நிறம் சாற்றி பச்சை நிற இனிப்புகளை அவருக்கு படைத்து அதை எல்லோருக்கும் நீங்க தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் தீர்வதற்கான இது ஒரு வழிபாடாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திர நாள்ல உங்க வீட்டுக்கு அருகில இருக்கிற வேப்ப மரத்தோடு இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு சென்று அந்த வேப்ப மரத்திற்கு நவ தானியங்கள் ஊற வைத்த நீரை ஊற்றி மேலும் வேப்ப எண்ணெய் விளக்கு அந்த அம்மனுக்கு ஏற்றி வழிபடுவதோடு அந்த கோயில்ல பசுக்கள் இருந்ததுன்னா நீங்க பசுக்களுக்கு வாழைப்பழம் மற்றும் மாட்டு தீவனங்களை நீங்க தானமாக கொடுத்து நீங்க வணங்கி வருவதன் மூலமாக உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சுய சிந்தனை பெருகக்கூடியதாகவும் உடல் மனம் ஆரோக்கியம் மேம்படுவதாகவும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்காக எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெறுவதற்காக இந்த வழிபாடு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மக நட்சத்திர நாள்ல நீங்க நவகிரகத்துல இருக்கிற சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி வெண் தாமரையை அவருக்கு சமர்ப்பித்து கோயில்களுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு மல்லிகை பூவை உபயமாக அளித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி தொல்லைகள் அனைத்தும் நீங்கக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு வீடு, வாகனம், நிலம் வாங்குவதற்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இந்த வழிபாடு அமையுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திர நாள்ல வீட்டுக்கு அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ராமர் சன்னதியில ராமருக்கும் சீதாவுக்கும் அபிஷேகம் செய்து அவர்களுக்கு பச்சை நிற ஆடை உடுத்தி துளசி மாலையை சாற்றி சாம்பிராணி தூபம் ஏற்றி நெய் தீப விளக்கு போட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஸ்ரீ பாதுகை யந்திரத்தை நீங்க உபயமா அளிக்கலாம். அப்படி இல்லைன்னா ராமர் ஜாதகத்தை உபயமாக நீங்க அளித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குள்ள அனைத்து பிரச்சனைகள் தீர்வதற்கு இது உதவக்கூடியதாகவும், நிலம், வீடு, வாகனம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதை தீர்வதற்கான ஒரு நல்ல வழிபாடாக இது இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு மிகவும் ஏற்றமான வாழ்க்கை அமைவதற்காக உதவக்கூடியதாக இந்த வழிபாடு இருக்கு. மேலும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்வியில சிறந்து விளங்குவதற்கு இந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.